வணக்கம் நண்பர்களே, எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் அனைவருக்கும் நல்லருள் புரியட்டும். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் நம்ம spadiga maalaikal, ஸ்படிகத்தில் வந்து சிலா ரூபங்கள், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீண்ட கேப்புக்கு அப்புறம் திருப்பி உங்களை உத்தராயண காலத்தில் சந்திக்கிறோம். தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படிங்கிறது, உத்தராயணம் நம்ம தை மாசத்துலேருந்து தொடங்குது. இந்த உத்தராயண காலம் அப்படிங்கிறது தேவலோகத்துல பகல் பொழுது. இந்த பகல் பொழுதுல உத்தராயண காலத்தில் செய்யக்கூடிய எல்லா புண்ணிய காரியங்களுக்கும் பல மடங்கு பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது. ஸோ அந்த வகையில் இந்த உத்தராயண காலத்துல மீண்டும் உங்களை நம்மளுடைய இணையத்தின் வழியாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த spadiga maalaikal அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மக்கள் ரொம்ப ஆர்வமா விரும்பி அணிகிற ஒரு ஆபரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்படிகங்கள் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால வந்து பாறைக்கு நடுவுல அல்லது நிலத்துக்கு கீழே வந்து தண்ணீர் வந்து சேர்ந்திருந்து அது காலப்போக்கில் அது ஒரு நீர் பாறைகளாக மாறி உருமாறி இந்த ஸ்படிக பாறைகளாக மாறிடுது. அந்த ஸ்படிக பாறைகளை மொத்தமாக வெட்டி எடுத்து அதில் இருக்கிற தோஷங்களை நீக்கி, அதாவது சிராய்ப்பு, அந்த கீறல்கள் இதெல்லாம் நீக்கி சுத்தமான நல்ல ஒரு தெளிவான ஒரு ஸ்படிகங்களை எடுத்து அதை வந்து மாலையாகவோ அல்லது வந்து சிலா ரூபங்களாகவோ செஞ்சு நம்ம அதை பயன்படுத்துகிறோம். இந்த spadiga maalaikal, அந்த ஸ்படிக சம்பந்தப்பட்ட சிலா ரூபங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி காலத்துல இருந்து நம்ம நிறைய பயன்படுத்திருக்கோம். ஆதிசங்கரர் வந்து நம்ம ராமேஸ்வரம் கோயில் வந்து ஸ்படிக லிங்கங்கள் வந்து கொடுத்துருக்காரு. அந்த பூஜை பண்ணது அது இன்னும் இன்னைக்கு கூட அதிகாலையில வந்து அந்த ஸ்படிகலிங்க பூஜை தான் முதல் பூஜையா நம்ம நடந்திருக்கோம். அதே மாதிரி திரு உத்தரகோசமங்கையில ஸ்படிகலிங்க பூஜை அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதே மாதிரி பல கோவில்கள் வந்து ஸ்படிகலிங்க பூஜை வந்து நமக்கு பிரசித்தி பெற்றதா இருக்குது. இந்த ஸ்படிகலிங்க வந்து பூஜையில ஏன் என்ன ஸ்பெஷல் கேட்டீங்கன்னா, தண்ணீருக்கு வந்து நினைவாற்றல் வந்து அதிகம். எத்தனையோ யுகங்களாக எத்தனையோ காலங்களாக இருக்கிற தண்ணீர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கிரகிச்சு வச்சுக்கும். அதை வந்து மீண்டும் வந்து நமக்கு வந்து அதை செயல்படுத்தி காமிக்கும். அது தண்ணீர். அதனாலதான் வந்து நிலப்பரப்புல ஒரு நீர்ப்பரப்பு கிட்ட அது கடல் ஓரங்களை வந்து தவம் செய்யறது வந்து தபமோ அல்லது ஜபமோ அல்லது ஒரு மந்திர உச்சாரணங்களோ செய்யறது வந்து மிக சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய புராண இதிகாசங்கள் வந்து தெளிவா சொல்லியிருக்குது. அது வந்து கிரகிச்சு பல மடங்கான நல்ல பலன் வந்து நமக்கு திருப்பி தரும். ஸோ அந்த வகையில அது கூட சேர்ந்த இந்த spadiga maalaikal, அது ஸ்படிக லிங்கங்கள் வந்து அதே விஷயத்த நமக்கு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். இந்த தண்ணீருக்கு நினைவாற்றல் அதிகம் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வந்து இந்த தண்ணீரிலிருந்து உருவான இந்த ஸ்படிக பாறைகள் அல்லது ஸ்படிகத்தில் செய்யப்பட்ட பொருட்களுக்கும் நினைவாற்றல் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதனாலதான் வந்து ஸ்படிக லிங்கங்கள் செஞ்சு அதுக்கு வந்து அபிஷேகங்கள் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த அபிஷேகங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது நமக்கு வந்து மனம் வந்து ஈஸியா வந்து ஒருநிலைப்படும். அதே மாதிரி அதை நம்ம பண்ற அந்த மந்திர உச்சாரணங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பலனை வந்து தர ஆரம்பிக்குது. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி வந்து ஸ்படிக லிங்கங்கள் சிலா ரூபங்கள் செய்யறாங்க. இப்போ இதுக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு ஸ்படிக லிங்கங்கள், அதுக்கு ஒரு நந்தி பெருமான், சுவாமி இருக்காரு, சுவாமி பக்கத்துல ஒரு நந்தியம் பெருமான் இருக்காரு. இந்த மாதிரி வந்து இப்படிதான் ஒரு ஜோடியா வாங்கி நம்ம அதை பண்ணிக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாம பாருங்க, இந்த ஸ்படிகத்துல நம்மளுடைய மகாமேரு கீழே தாமரை, தாமரைக்கு மேல வந்து அழகா அதோடைய அருகோண வடிவத்துல வந்து அந்த மகாமேருவும் மேல பிந்து இந்த மாதிரி வந்து பண்றாங்க. இந்த ஸ்படிகத்துல வந்து பல வெரைட்டி இருக்குங்க. பல வெரைட்டினா கிட்டத்தட்ட வந்து ஒரு spadiga maalai உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா ஒரு 200 ரூபாயில இருந்து 2000 ரூபா, 4000 ரூபா, 6000 ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய பல வகையான பல ரகமான spadiga maalaikal இருக்கு. இந்த spadiga maalaikal வந்து நம்ம உடம்புல அணியும் பொழுது நம்மளோட உஷ்ணத்தை வந்து அதை வந்து கிரகிச்சுக்கும், உஷ்ணத்தை வந்து கம்மி பண்ணிடும். இந்த உடம்புல வந்து இந்த ரத்த அழுத்தம் உள்ளவர்கள் வந்து நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். ஈஸியாக எமோஷனல் ஆகிறவங்க, டென்ஷன் ஆகிறவங்க, இந்த உடம்பு வந்து அடிக்கடி சூடு ஏறி அந்த சிறுநீர் கடுப்பா போற மாதிரி இருக்கிறவங்க, ஃபீல் பண்றவங்க, அந்த மாதிரி நபர்கள் வந்து இந்த spadiga maalai அணியலாம். நல்ல தரமான spadiga maalai அணிஞ்சிங்கன்னா உங்க உடம்போடைய உஷ்ணம் வந்து கம்மியாகுது அப்படிங்கிறது அனுபவபூர்வமான உண்மை. சரி, இந்த spadiga maalai வந்து நீங்க வந்து அப்படியே நீங்க போட்டுட்டே இருந்தீங்கன்னா அது வந்து தொடர்ந்து வேலை செய்யாது. இந்த spadiga maalai தொட்டாலே வந்து அந்த சில்லிப்பு வந்து நல்லா தெரியணும், அந்த சில்னஸ் வந்து நல்லா நீங்க உணரணும். spadiga maalai நாள் முழுவதும் நீங்க அணிஞ்சிருந்தீங்கன்னா இரவுல படுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியில, இப்ப நல்ல தண்ணியில அலசிட்டுங்க தரையில வச்சிடணும். தரையில வச்சா தான் அந்த பூமியோடைய அந்த குளிர்ச்சி வந்து இது கிரகிச்சுக்கும். மறுநாள் காலையில் நீங்க போடும்பொழுது ஒரு ஐஸ் துண்டை போட்டா எப்படி எந்த அளவுக்கு உடம்பு வந்து சில்லிப்பா இருக்குமோ அந்த மாதிரி நீங்க உணர்வீங்க, அந்த மாதிரி வரும். இது வந்து தரமானதுன்னு எப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, அதை நீங்க தொட்ட அந்த சில்லிப்புன்னு தெரியும், கண்டிப்பா தெரியும். அதுக்கப்புறம் ரெண்டுமே உரசும் பொழுது நல்ல ஒரு இருட்டான அறையில நீங்க உரசி பாத்தீங்கன்னா ரெண்டுமே வந்து இதுல வந்து ஸ்பார்க் ஆகும், அந்த தீப்பொறிகள் வந்து வரும். ஸோ அதை வச்சு நீங்க கண்டுபிடிக்கலாம். பட் ஒரு நல்ல யார் அணிஞ்சாலும் எது அணிஞ்சாலும் விலையை முன்ன பின்ன பார்க்காம நல்ல தரமான ஸ்படிக மாலைகள் அணிவது மிக சிறப்பு. ஸோ அந்த வகையில் நம்ம வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், மற்றபடி அந்த ருத்ராட்ச மாலைகள், சந்திர மாலைகள் அப்படிங்கிற மாதிரி அது கூட இந்த ஸ்படிக மாலைகளும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. யாராவது தேவைப்படுறவங்க, நல்ல தரமான மாலைகள் வேணுங்கிறவங்க எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த ஸ்படிக மாலைகள் வந்து இந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, யாரு வேணா அணியலாம். இது வந்து இந்த ராசி தகுந்த மாதிரிலாம் எந்த கிரகத்துடைய கட்டுப்பாடுலயே இந்த ஸ்படிக மாலைகள் வராது. இது யார் வேணா அணியலாம். நன்றி நண்பர்களே.